வணக்கம் ஜெயன். இன்னைக்கு America வை பத்தி ஒரு இன்டர்னல் அப்டேட் முக்கியமாக பார்க்கலாம். trump வந்த பிறகு தினம் தினம் ஏதாவது ஒரு அதிரடி இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட் அதிரடி என்ன அப்படின்னா, நாற்பத்தி மூன்று நாடுகள் மொத்தம் இன்னைக்கு அவங்க நாட்டுக்குள்ள நுழையறதுக்கு ஒரு தடை வச்சிருக்காரு trump அவர்கள். இந்த நாடுகள் என்னென்ன அப்படின்றது நீங்க ஸ்க்ரீன்ல பாருங்க. உங்களுக்கு இதை மூணு லிஸ்டா அவங்க பிரிச்சிருக்காங்க. ஒன்று, America வீசாவே தரமாட்டோம், America க்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெட் ரெட் லிஸ்ட்ல ஒரு குறிப்பிட்ட நாடுகள். அதன் பிறகு கடுமையான வீசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட, நிபந்தனைகளோட ரொம்ப குறைவான பேர்களை நாங்கள் உள்ள அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஆரஞ்சு லிஸ்ட் ஒன்று. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது நாளைக்கு மட்டும் டெம்பரரி வீசால வரலாம், அதுவும் கடுமையான நிபந்தனைகளுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி எல்லோ லிஸ்ட் அப்படின்னு சொல்லி மொத்தம் மூன்று வகையாக அவங்க பிரிச்சிருக்காங்க. இப்போ முதல்ல ரெட் லிஸ்ட்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Afghanistan, Bhutan, Cuba, Iran, Libya, வடகொரியா, Somalia, Sudan, Syria, Venezuela, Yemen. இது எல்லாமே America வுக்கு ஒரு வகையாக பார்த்தீங்கன்னா எதிரி நாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பூட்டான் எங்கேருந்து வந்துச்சு நிறைய பேர் கேட்குறீங்க. பூட்டான் America வுடைய நேரடி வெளியுறவு வெளி வெளியுறவு கொள்கையை வைக்காத நாடு. பூட்டானோடைய வெளியுறவு கொள்கையை முழுக்க பார்க்கறது இந்தியா தான். அதனால இவங்க வந்து பூட்டானையும் America வுடைய நேரடி பேச்சுவார்த்தைக்கு வராததுனால பூட்டானை இந்த லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. அடுத்தது ஆரஞ்சு லிஸ்ட். இது கிட்டத்தட்ட ரெட் லிஸ்ட் மாதிரி தான். வீசா கேட்டாலும் அவங்க பல முறை சுத்த விடுவாங்க, கண்டிப்பாக கிடைக்காது. Belarus, Eritrea, Haiti, Laos, Myanmar, Pakistan, Russia, Sierra Leone, South Sudan, Turkmenistan இந்த நாடுகள்லேருந்து வரவங்களுக்கு இப்போ இங்கே வீசா கிடைக்கிறது அப்படின்றது இனிமே ஒரு பெரிய குதிரை கொம்பாக தான் இருக்கும். இதில் முக்கியமான ரெண்டு நாடுகள், ஒன்று பார்த்தீங்கன்னா மியான்மார், இன்னொன்று பாகிஸ்தான். ரெண்டுமே இந்தியாவோட அன்ப அண்டை நாடுகள் அப்படின்றத பார்க்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா எல்லோ லிஸ்ட்டு. இதில் ஒரு அறுபது நாள் மட்டும் நீங்கள் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி டெம்பரரி வீசா, அதுவுமே ரொம்ப டைட்டாக தான் கொடுக்க போகிறாங்க. Angola, Antigua, Benin, Burkina Faso, Cambodia, Cameroon, Cape Verde, Chad, Republic of Congo, D R C, Dominica, Equatorial Guinea, Gambia, Liberia, Malawi, Mali, Mauritania, Saint Kitts அயல் தீவுகள், சென்ட் லூசியா தீவுகள், சாத்தோம், வானத்து, ஜிம்பாப்வே இந்த நாடுகளுக்கு வெறும் அறுபது நாட்கள் மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு புது உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ பதினோரு நாடுகள் கிட்டத்தட்ட ரெட் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. இந்த நாடுகள்லேருந்து இனிமேல் America வுக்கு யாரும் போகவே முடியாது trump இருக்கிற வரைக்கும். ஸோ இதுதான் இப்போ இவங்க எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய பாலிசி. ரெண்டாவது, மார்க்கோ ரூபியோ அவர்களுடைய டைரக்ட் சார்ஜ் சீனாவுக்கு எதிராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பதிவு ஒன்று, உத்தரவு ஒன்று போட்டிருக்காரு.
நாற்பது உய்கர் இன இஸ்லாமியர்கள் அம்ம சைனாவுடைய அழுத்தத்தின் பேரில் தாய்லாந்துல இருந்து சைனாக்கு நாடு கடத்தப்படுறாங்க. இவங்க இல்லீகலாக உள்ள தாய்லாந்துக்குள்ள நுழைஞ்சாலும் பேசிக்கலாக அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்கு தாய்லாந்துக்கு வராங்க. அந்த நாற்பது பேரை தாய்லாண்டோட அதிகாரிகள் பிடித்து மீண்டும் சைனாட்ட ஒப்படைக்கிறாங்க. இது நல்லா கவனிங்க, சீனர்கள் வேற சில பகுதிகளிலிருந்து வந்தால் அவங்கள சீனா கேட்கல, இந்த உய்கர் இன இஸ்லாமியர்களை மட்டும் குறி வச்சு இந்த அழுத்தத்தை வந்து சைனா தாய்லாந்தை கொடுத்துருக்கு. இப்போ அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த உய்கர் இன இஸ்லாமியர்களை கைது செய்து மீண்டும் சீனாவுக்கு அனுப்பி வைக்க இருந்த அதுக்கு உதவியா இருந்த அதிகாரிகள் எல்லார் மேலையும் டிராவல் பேனை இப்போ மார்க்கோ ரூபியோ கொண்டு வந்திருக்காரு. இவங்க யாருமே America க்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த உய்கர் இன இஸ்லாமியர்களோட பரிதாபமான நிலை என்ன அப்படின்னா, இஸ்லாமிய நாடுகள் யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய லோக்கல் அமைப்புல இருந்து உலக லெவலில் இருக்கக்கூடிய நாடுகள் வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு நான் ஆதரவா பேசுன்னு சொல்லக்கூடிய யாருமே இந்த குறிப்பிட்ட மக்களுக்கு இது வரைக்கும் நீங்க ஆதரவு கொடுத்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா சைனாவுடைய அடிவருடிகளாகவும் இல்லை அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இல்லை அவங்களுக்கு இதுவாக இருக்கக்கூடியனும் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி மௌனம் காக்கக்கூடிய நாடுகள் தான். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சவுதி போன்ற நாடுகளே வாயவே திறக்க மாட்டாங்க. America மீண்டும் இந்த உய்கர் இன இஸ்லாமியர்களான பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். மார்க்கோ ரூபியோ ஒரு கடுமையான சீன எதிர்ப்பாளர் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. அவருடைய அந்த கடந்த ஒரு ஒரு ஏழு எட்டு வருட வரலாறு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவர் சீனாவுக்கு எதிராக அந்த காலகட்டங்கள்லேயே பேசினார், எதிர்கட்சியில் இருக்கும்போதே பேசினாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த உய்கர் இன இஸ்லாமியர்களை குறி வச்சு தாய்லாந்தில் அதுக்கு உடந்தையாக இருந்த சில அதிகாரிகளுக்கும் இந்த America க்குள்ள வரத்துக்கான தடையை அவங்க விதிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுல China commits act of genocide அப்படின்னு எழுதியிருக்காரு. இனப்படுகொலை செய்யறாங்க சைனா அப்படின்ற அந்த கடுமையான சொற்களுமே இருக்கு. ஐரோப்பிய யூனியனாவும் சரி, இல்லை இவங்களுடைய America வாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா கூட்டமைப்புமே பார்த்தீங்கன்னா உய்கர்ல இருந்து வரக்கூடிய ஷிங்ஜியால இருந்து வரக்கூடிய ஜவுளி உற்பத்தியை கம்ப்ளீட்டா பேன் பண்ணாங்க. இப்போ சைனா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜவுளி உற்பத்தி அங்கிருந்து வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு பாக்ஸ்ல போட்டு அனுப்பிச்சு அதன் பிறகு வியட்நாம்ல இருந்து ஏற்றுமதி செய்த மாதிரி சில கணக்குகளை காமிச்சிட்டு இருப்பாங்க. உலகத்திலேயே அதிகம் அதிகமாக உறுப்புகள் அறுவடைன்னு சொல்லக்கூடிய ஆர்கன் ஹார்வெஸ்டிங் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அங்கதான் நடந்துகிட்டு இருக்கு. இருபது லட்சத்துக்கும் அதிகமான அந்த உய்கர் இன இஸ்லாமியர்கள் இன்னைக்கு சிறைச்சாலையில தான் இருக்கிறாங்க. அவங்களோட அடையாளங்களே அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படின்ற போது America இதை வந்து பரிதாபம் பார்த்தோ இல்லை பச்சாதாபம் பார்த்தோ பண்ணல, சைனாவை கார்னர் பண்ணி சைனாவை இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான பொலிட்டிக்கல் டூலா இந்த உய்கர் இன இஸ்லாமியர்களுடைய நிலைமையை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதே சமயம் மார்க்கோ ரூபியோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, America ல நீங்க பார்ப்பீங்க ஹெச் ஒன் பி விசா இல்லை எஃப் ஒன் ஸ்டூடெண்ட் விசா போன்ற பல விசாக்கள்ல உள்ள போவாங்க.
அதன் பிறகு அங்கே கிரீன் கார்டு வாங்குறது பார்ப்பாங்க. கிரீன் கார்டு பல பேருடைய கனவாகவே இருக்குது. இருபது வருஷம்லாம் வெயிட் பண்ணி வந்து என்னோட வாங்கின நண்பர்கள் நான் பார்த்துருக்கேன். கிரீன் கார்டுக்கு பிறகு குடியுரிமை, இந்த மூணு தான் அங்கே ஒரு ஒரு லெவலாக பார்ப்போம். கிரீன் கார்டு அப்படின்றது ஒரு மிக பெருமையாக நினைக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்கள் உலகத்தில் இருக்காங்க. இப்போ மார்க்கோ ரூபியோ சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னன்னா, கிரீன் கார்டே இருந்தாலும் உங்களை எங்களால் நாடு கடத்த முடியும். America வுடைய தேச நலனுக்கும் America வுடைய தேச பாதுகாப்புக்கும் எதிராகவோ இல்லை எதிரியா இருக்கவங்களுக்கு ஆதரவாகவோ, இந்த ரெண்டு கண்டிஷன்லையுமே நீங்க இருந்தீங்கன்னா உங்க கிரீன் கார்டையும் கேன்சல் பண்ணி உங்களை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய கிளியர் மெசேஜ். நம்மளுடைய பல ஆயிரக்கணக்கான மக்கள் America வில் நீங்கள் கிரீன் கார்டு வாங்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு பிரதர்லி அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் நான் போய் சோஷியல் மீடியாவில் போய் பதிவு போடுறேன், இந்த சித்தாந்தத்துக்கு ஆதரவு, நான் ஹமாஸுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு நீங்கள் America வுக்கு எதிராக அவங்க போட்டாங்கன்னு அவங்க நினச்சாங்கன்னா வீசாவை கேன்சல் பண்ணி கிரீன் கார்டையும் கேன்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இது நான் சொல்லிங்க, அங்கே இருக்கிறத அவங்க இப்போ இன்சிடென்ட்ஸை நம்ம பார்க்குறோம். நிறைய இன்சிடென்சஸ் இப்போ ஜியோ பொலிட்டிக்கலில் எப்படி மாறிட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். ஜெய்சங்கர் அவர்கள் ட்ரம்ப்போடைய அரசாங்கம் ஆரம்பிக்கும் போது சொன்னா, I America will go into an isolation அப்படின்னாரு. அந்த நாடு தன்னுடைய கதவை உள்ள பூட்டிக்கொன்றாங்க. அந்த புது கல்ல கதவை உள்ள பூட்டக்கூடிய நிகழ்வை தான் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வரோம். அவங்க இனிமேல் யாரோ நாட்டுக்குள்ள விடலாம் விட வேணாம் அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறாங்க. இது ஜஸ்ட் ஏதோ ஒரு நான்கு வருடம் trump வந்ததுனால மட்டும் நினைச்சிடாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய லெவலில் இந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது மாறும். ஒரு ஒரு நாடும் தன்னை காப்பாற்றிக்க தான் இனி வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் ஈடுபடுமே தவிர இந்த ஓப்பன் பார்டர், இந்த ஜார்ஜ் சொரஸ் போன்ற நபர்களுடைய இந்த சித்தாந்தங்கள் வந்து இப்போ இங்கே ஃபெயில் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இதுல ஒரு இந்திய பெண்மணி ரஞ்சனி ஸ்ரீனிவாசன் என்ற பெண் கொலம்பியா யூனிவர்சிட்டியில முதுகலை பட்டம் பெற்று படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்காலர்ஷிப்ல எஃப் ஒன் விசா, இதுக்கு எவ்வளோ கஷ்டன்றதை பாருங்க. அந்த அளவுக்கு திறமையான ஆட்கள் தான் அங்கே போக முடியும். அந்த பெண்மணி அங்கே சம்மந்தமே இல்லாம சியூஏடி அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு கொலம்பியா யூனிவர்சிட்டியில. கொலம்பியா யூனிவர்சிட்டி அப்பார்த்தீட் டைவர்ஸ்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு. இது பேசிக்கலா பாத்தீங்கன்னா ஹமாஸுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவங்க பாலஸ்தீன் ஆதரவுக்கு அவங்க கடுமையா நடவடிக்கை எடுக்கிறாங்க trump அரசாங்கத்துல. இது America வால தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கமான ஹமாஸுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இது. இதோட சேர்ந்து இவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல பாலஸ்தீனுக்கு ஆதரவாக கிடையாதுங்க, ஹமாஸுக்கு ஆதரவா பதிவுகள் போட்டதுனால இவங்க வீசாவை ரத்து செஞ்சிருக்காங்க. வீசாவை ரத்து செஞ்சு நாடு கடத்துறதுக்கு அந்த எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கிறாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா செல்ஃப் டிபோர்டேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்களாவே அந்த நாட்டை விட்டு வெளியேறுறது. அதை ஒரு ஆப் மூலியமா பயன்படுத்தி, சிபிபின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஒரு ஆப் மூலியமா பயன்படுத்தி இந்த பெண்மணி இப்போ America விட்டு தானாவே வெளியேறியிருக்காங்க. ஏன்னா இந்த ஆப்பை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள நீங்க வெளியேறலைன்னா உங்களை இராணுவ விமானத்துல கையில கட்டு போட்டு காலில் கட்டு போட்டு கூட்டு வந்து விடுவாங்க. அதை அவாய்ட் பண்றதுக்கு, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த பெண்மணி இப்போ போயிருக்காங்க. இவங்க கனடா போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. பட் இதுல சம்பந்தப்பட்ட இன்னொரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா முகமது காலித்.
முகமது காலித் கிரீன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், America ல கிரீன் கார்டை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த ரஞ்சனி ஸ்ரீனிவாசன் அவர்களாவது வெறும் எஃப் ஒன் விசான்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட் விசால போனவங்க. இந்த முகமது காலித் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு கிரீன் கார்டு வைத்துட்டு இருக்கக்கூடிய நபர். இவரையும் இந்த ஹமாஸுக்கு ஆதரவா போராட்டங்கள்லாம் பண்ணதுனால அரெஸ்ட் பண்ணி இப்போ டிபோர்ட் பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். சமூக வலைத்தளங்கள்ல நீங்க விடக்கூடிய பகுதிகள், அதாவது America ல இருக்கிறவங்க நீங்க எந்த வீசால வேணா இருங்க, நீங்க இந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து டெலீட் பண்ணுங்க. உங்க நல்லதுக்கு நான் சொல்றேன் நான். ஏன்னா அவங்க தயவு தாட்சணியம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்து எடுத்துட்டு இருக்காங்க. அதை அவங்க கொள்கையாக தான் வச்சுட்டு இருக்காங்க. இதை யாரும் மாற்ற முடியாது. America வுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அது தனிநபர் சுதந்திரம் அப்படின்னு சொல்லணும். நமக்கு சம்பந்தமே இல்லாத சில பிரச்சனைகள், உங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு, ஒரு நீங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கிட்டு அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் America வில் போய் நீங்கள் படிக்க போயிட்டு அங்கே தேவையில்லாமல் நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் இங்கே பதிவு பண்ணுற அங்கே பதிவு போடுறேன்னு போயிட்டு இந்த மாதிரி வாழ்க்கையை தொலைக்க வேணாம் அப்படின்றது தான் ஒரு சகோதரனா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸ். பட் இப்போ இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எந்த அளவுக்கு அவங்க டைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ ஐஎஸ்ஐஎஸ் உடைய ஒரு மிக முக்கியமான தீவிரவாதியை வழக்கம் போல பாகிஸ்தான் இந்த பேக்கரி டீலிங் பண்ணி America கிட்ட காட்டி கொடுத்து சபாஷ்லாம் வாங்கினாங்க, பாகிஸ்தான் ஒரு நல்ல வேலை செய்யறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து trump சாடுறாரு, பாகிஸ்தானை வந்து பாராட்டுறாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாகிஸ்தான் மக்களுக்கு வீசாவே கிடைக்கூடாத நிலைமைக்கு இப்ப trump பண்ணிட்டாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. trump அவங்க நாட்டுக்கு என்ன தேவை, அவரோட அரசியலுக்கு எது கரெக்டா இருக்குன்றதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஆளு. ஸோ இங்கே வந்து இந்தியாவை இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சில பேர் இங்கே புலகாயம் நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. உண்மை அது கிடையாது. பாகிஸ்தான்ல இருந்து ஏற்கனவே நான் வீசா கிடைக்கிறது கஷ்டம். இனி வரக்கூடிய காலங்களில் பாகிஸ்தான் மக்களுக்கு America வீசா அப்படின்றது ஒரு பத்தாயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டால் ஒரு அஞ்சு வீசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க கம்ப்ளீட்டாக டோரை டைட் பண்ணி அவங்க வீட்டுக்கு, America ஒரு வீடுன்னு நினச்சிக்க, அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சிறு சிறு ஓட்டைகள்லாம் வந்து அடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்ரலாக அவங்களுடைய அந்த நரேஷன் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குறிப்பாக இந்த ரஞ்சனி ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் சொல்லக்கூடிய இந்த பெண்மணி ஒரு வீசா அவங்களுக்கு ரத்து செய்யப்படுது ஹமாஸுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து அவங்க இது பண்ணுறதுக்காக. ஆனால் இவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர்போர்ட்ல அந்த பெண்மணி போகிற சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து அவங்களுடைய செக்ரட்டரி கிறிஸ் நோயம் அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிடுறாங்க. அது அஃபிஷியல் America வுடைய அரசாங்க பதவி, அந்த தளத்தில் பதிவிடுறாங்க. அப்ப நேம் ஷேமும் பண்றாங்க அப்படின்றதான் அதுல உள்ள இருக்கக்கூடிய அர்த்தம். நாளைக்கு வருங்காலத்துல இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடுறவங்கள நாங்கள் போட்டோவை போட்டு உலகம் முழுக்க நாங்கள் அசிங்கப்படுத்துவோம் அப்படின்றதான. ஏற்கனவே சொன்ன அந்த கை விலங்கு போட்டது, கால் விலங்கு போட்டது உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்தியாவிலிருந்து இந்த கள்ளத்தோணி வழியா போகக்கூடிய மக்களுக்கு இனி நீ வந்தினா இதுதான் நடக்கும்ன்றதுக்கான ஒரு அடையாளமா அதை வந்து மிக முக்கியமா பண்ணாங்க. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் பண்றாங்க. இது ஒரு டிப்ளமேட்டிக் புரோட்டோகால் கிடையாது. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு ஏஜென்சிஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை அவங்களோட விசாரணைக்கு மட்டுமே தவிர அதை பொலி பொது வெளியில வெளியிடக்கூடாது. அது ஒரு தனி மனித சுதந்திரத்தை வந்து பாதிக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை எடுத்து இவங்க எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லா நாடுகள் எல்லா நாடுகள்லையும் உலகம் முழுக்க இது வந்து வந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். America இப்போ உள்ள டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட அடிப்படையா ட்ரம்ப்போடைய மூவ் எல்லாமே எல்லாருமே சொல்றது என்னன்னா இவர் ஒரு பிஸ்னஸ் மேனு எடுத்தவங்க ஒத்தன் பண்றாருன்ட்டு கண்டிப்பா கிடையாது. அவங்களுடைய இந்த பிளானிங் வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சது கிடையாது. நான் சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த நாட்டு அரசியல் நல்லா தெரிஞ்சவர் என்கிட்ட பேசுனது, நான்கு வருடத்துக்கு முன்னாடியே கோவிட் வராம இருந்திருந்ததுன்னா இதை ட்ரம்ப்போடைய அரசாங்கம் முதலே பண்ணியிருப்பாங்க. இப்ப பார்க்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் இந்த கோவிட் வந்து அவருடைய அரசு கவிழ்ந்து பிறகு மீண்டும் ஒரு அரசு வரும்போது உள்நாட்டுல தொடர்ச்சி சுத்தமாக்கணும் அப்படின்றதுதான் ரொம்ப தெளிவான அவங்க ப்ரையாரிட்டியா இருக்கு. இதை தான் trump பதவி ஏற்பப்ப நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்க இன்வெர்ட் ஃபோக்கஸாக அவங்க நாட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கான வழியில தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ ஹமாஸ் போன்ற இயக்கங்கள் அவங்க தடை செய்யும் போது அந்த இயக்கங்களுக்கு ஆதரவாக பதிவை போட்டாங்க அப்படின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பும். ரெண்டாவது, இதுவும் நான் கேள்விப்படுறேன், இதையும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள், அமெரிக்க நிறுவனங்கள்ல பணிபுரியக்கூடிய மக்கள், நாளைக்கு நீங்களும் America வுக்கு எதிராக, அதாவது அவங்களோட இறையாண்மைக்கு எதிராக இல்லை இந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு ஆதரவாவோ இல்லை ஹமாஸ் போன்ற இயக்கத்துக்கு ஆதரவாவோ நீங்க கருத்துக்கள் போட்டீங்கன்னா அவங்க இங்க அவங்க அமெரிக்க நிறுவனங்கள்ல வேலை செய்யவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையை விட்டு இது பண்றதாவோ இல்லை இருக்கு. இது அவங்க ஓப்பனா சொல்றாங்களா இல்லைன்னு தெரியல. பட் எனக்கு வரக்கூடிய தகவல்களை நான் உங்ககிட்ட பகிர்றேன். இது தகவல் எனக்கு கொடுத்தவங்க தப்பா கூட சொல்லியிருக்கலாம். பட் இந்த மாதிரியான முகாந்திரம் இருக்கக்கூடாது, இருக்க இருக்க இருக்கவே இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. முகாந்திரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அமெரிக்க நிறுவனங்கள் பைடனோட அரசாங்கத்துல எப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ உடனடியாக ட்ரம்ப்போட அரசாங்கம் வந்த பிறகு எப்படி மாறுறாங்க அப்படின்றது. இவங்க அதிபருக்கு அவ்வளோ பவர் இருக்கு, அவருடைய அந்தக்கு எதிராக போய் அங்கே ஒரு நிறுவனம் வந்து பண்ண முடியாது. ஸோ America வுடைய அந்த ஸ்பேனர் அப்படின்றது இன்னைக்கு ஒரு ஒரு நட்டு போல்ட்டையும் டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த உலகத்தோடைய அன்ரெஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.